பீடை என்ன பண்ணியிருக்கு, போதையை போட்டு ரோட்டில் போகிற வர பொண்ணுங்களெல்லாம் புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்னு கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்துருக்கான். ஏதோ அவன் அத்தை பொண்ணு மாமன் பொண்ணுன்ற மாதிரி இல்லை கட்டிக்க போகிற பொண்ணுன்ற மாதிரி உரிமையோடு பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கான் சார். இது நடந்தது. அது ஃபஸ்ட்டு யாருமே எதுவும் தட்டி கேட்கல. ஏன்னா எ வழக்கம் போல தான் பேசாமல் நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு போகிற. ஆனால் எவனோ ஒருத்தன் சும்மா காண்டில் இருந்திருக்கான். எவனோ ஒருத்தன் ஒரு உச்சத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கான். இன்றைக்கி எவனாச்சும் சிக்க மாட்டானா, எவங்கிட்ட நம்ம இதை வந்து இறக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காண்டில் இருந்திருக்கான் போல. எவனோ ஒருத்தன் பிடிச்சி அவனை அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். எந்த ஏரியான்னு சொல்ல மாட்டேன்றாங்க. நானும் நிறைய இடத்துல பார்த்துட்டு ஏரியா மட்டும் வரவே இல்லை. பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சோன்னா அவனால் பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களும் அங்கே இருந்திருக்காங்க, அவங்களும் பிடிச்சி அடிச்சிருக்காங்க. கட்டி போட்டு வச்சுருந்துருக்காங்க. கட்டி போட்டு வச்ச உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான், கட்டை ஊற்றுட்டு அவன் பாட்டுக்கு சவுடால தவுளத்தை கிளம்பி போயிருக்கான். போனவனை பிடிச்சி மொத்தம் அங்கே நாங்கள் சும்மா உட்காந்து உன்னை வந்து இல்லை வேடிக்கை உன்னை வச்சு இல்லை பூசை பண்ண போகிறோமா, இல்லை உன்னைய வச்சு ஏதாச்சும் வியாபாரம் உண்டியலை வச்சு ஏதாச்சும் வியாபாரம் பண்ண போகிறோம் உட்கார அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி உட்கார வச்சு மறுபடியும் அடித்தா அவனை காப்பாற்றுறதுக்கு ஒரு கூட்டம் வருது அவங்க வீட்டிலேருந்து. நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள் பார்த்துக்கிறோம், என்ன மயிலை பார்த்துப்பேன். நியாயமாக என்ன பண்ணிருக்கணும், வீட்டிலேருந்து வந்து சில பொம்பளை ஆளுகன்னு கூட பார்க்காம அதையும் பிடிச்சி கட்டி வச்சு உரிச்சிருக்கணும். அப்படி பண்ணாதான் சார் வரும். ஏன்னா இதை இன்னைக்கு இப்படி விட்டுட்டேன்னு வச்சுக்கேன், அவன் நாளைக்கு என்ன வேணாலும் செய்வான் ரோட்டில். இல்லை அந்த பொண்ணு யார் அந்த ஏரியாவில் இருக்க பொண்ணு எந்த பொண்ணு வேணாலும் அவன் அப்படி தான் பண்ணுவான். கிராஸ் பண்ணுற பொண்ணுன்னு கிடையாது, அங்கேயே இருக்கிற பொண்ணை கூட அவன் அப்படி பண்ணிட்டு போவேன். போதையில் தானே பண்ணுறேன். போதையில் பண்ணுறப்ப பொண்ணு எது, பொண்டாட்டி எது, அம்மா எது, தங்கச்சி எது, சித்தி எது, அத்தை எது, எதுவுமே தெரியாது. அது ஒரு பொண்ணு, அது மட்டும்தான் தெரியும். எனக்கு அவன் பண்ணது கூட பிரச்சனை இல்லை. அந்த நாயை விடாமல் அடித்து துரத்துங்க சார். எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்து கட்டுங்க. நாங்கள் எவ்வளோ சொல்லி கேட்க முடியல, செத்தாலும் சரி அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தானே இருக்கணும். வீட்டில் வீட்டில் வந்து நாங்கள் பார்த்துக்க நாங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் எதுக்கு வரல ஊர்மையாக விட்டுருக்க? ம் அவங்க கேட்பாங்க இல்லை. அப்போ போலீஸ் வேறு வந்திருக்கு. போலி ஒரே ஒரு போலீஸ் தான் வந்திருக்கு. போலீஸ்கிட்டையும் கெஞ்சிருக்கா சார், ஸ்டேஷனுக்கெல்லாம் கூட்டி போகாதீங்க. ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகாமல் சாரை ஏதாவது ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்து ஒரு பொண்ணையும் ஒரு பொண்ணையும் சேர்த்து உள்ளே வச்சுட்டு வருவாங்களா என்ன சார்? சாரோட அந்த இதெல்லாம் அடங்குற வரைக்கும் சாரை நல்லா பார்த்துக்கங்கம்மா. பொதுமக்கள்லாம் சேர்த்து பணம் போட்டு சாருக்கு ஏதாச்சும் வேலையை பார்க்கணுமா? இல்லை சார், இவங்களை காப்பாற்றுறதுக்கு வர்றாங்க. அதுதான் உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ இவங்களை உண்மையிலே இந்த இடத்துல அவனை விட நாம் அதிகம் கண்டு பயப்படுறது அவனுக்கு பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணி தெரியாமல் பண்ணிட்டான், அவனை விட்டுருங்க, இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம். இதை அவன் போதையை போட்டு தெரியாமல் வேறு எவனாச்சும் ஒருத்தன் அவங்க வீட்டு பொம்பளை கையெழுத்து தான் இதே மாதிரி கேட்டால் விட்டுருவாங்களா என்ன? அதுதான் சார் பயமாக, இவங்களை கண்டா தான் சார் பயமாக இருக்குது. ஆனால் இப்படி எல்லா இடத்துலையும் ஆள் ஆளுக்கு பொழக்க ஆரம்பித்தா எவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறானோ, வேலையை செய்யணும்னு நினைக்கிறானோ, வேறு விதமான வேலைகள் செய்கிறவங்களையும் இதே மாதிரி அங்கங்கே எல்லாரும் ஒன்று கூடி செய்ய ஆரம்பித்தோம்னு வைங்கல. ஆனால் அதுக்கு என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அதிகாரிகள் நம்ம பக்கம் இருக்கணும். அதிகாரிகள் நம்ம பக்கம் இருந்தாங்கன்னு வைங்க, பிரச்சனையே இல்லை. உண்மையில அவங்க ஆக்சுவலி அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் நம்ம போகிறோம். அவங்க வேறு விதத்தில் எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு புழக்கம் வழக்கம் அந்த சைடில் போகிறது வர்றது அதெல்லாம் வேறு. ஆனால் இந்த மாதிரி பப்ளிக்குக்கு டிஸ்டர்ப் சில விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, அதுக்கு மனசாட்சிப்படி நியாயப்படி சட்டப்படியெல்லாம் வேணாம், மனசாட்சிப்படி அவங்க கொஞ்சம் வந்து நம்ம கூட அப்படியே ட்ராவல் பண்ணாங்கன்னு வைங்கள, நாமளும் துணிஞ்சு இறங்கலாம். என்ன பண்ணிடுவாங்க சில நேரத்தில், இது வந்து ஏதோ லோக்கல் கையை அதனால் விட்டு போயிடுவாங்க. சில நேரத்தில் பணக்கார கையெல்லாம் வரும். அந்த பணக்கார ஆளுகளை அவங்களால எதிர்க்க முடிய மாட்டேங்குது. அவங்கள போடுறதுக்கு பதிலாக, அவங்கள அடிக்கிறதுக்கு பதிலாக திருப்பிக்கிட்டு நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மேலே எதையாச்சும் ஒன்று சொல்லி நம்மளை தூக்கி உள்ளே கொண்டே வச்சு ஏன் இதையெல்லாம் நீங்கள் வந்து தட்டி கேட்பீங்க ஹீரோவா நீ அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்மளை பேசுகிறாங்க. கொஞ்சம் பார்த்து இதையெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி, எங்களையும் மனுஷங்க தான், நாங்கள் பெற்றதும் பிள்ளைய தான், அந்த ரோட்டில் போகிற யாரும் இல்லாத அந்த பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நாங்கள் எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரோம், நீங்கள் கொஞ்சமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா கூட எங்கள் பிள்ளைய கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.